வணக்கம் ஜோதிட நண்பர்களே உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம் ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு லக்னங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும் இப்போ பனிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம் இந்த வீடியோ நம்ம பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மேஷ ராசி மேஷ ராசி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயும் முதன்மையாக வர்றது மேஷ ராசி ஆகும் பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிகள்லேயும் நீர் நெருப்பு நிலம் காற்று ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாகவே இருக்கும் அப்படி பஞ்சபூதங்களின் குணாதசயத்துல ஏதோ ஒன்று பாத்தீங்கன்னா இந்த ராசியில் இருக்கும் பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நெருப்பின் குணம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் பொதுவா மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எப்போதுமே தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி சவால்களாக இருந்தாலும் சரி இவங்க வந்து ரொம்பவுமே தைரியமாக கையாள்வாங்கன்னு சொல்லலாம் மேசராசிக்காரங்களுக்கே பாத்தீங்கன்னா இயற்கையை அதிகமாகவே பிடிக்கும் இயற்கையில ஆர்வம் அதிகமாகவே இவங்களுக்கு தான் இருக்கும் பொதுவா மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நண்பர்களால் பலவிதமான புதிய அனுபவங்களை இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே சந்திப்பாங்க அதே போல இந்த மேசராசிக்காரங்களுக்கு உடலில் பல ஆற்றல்கள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் இதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சில டைம்ல சோம்பேறியாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இவங்களோட சோம்பேறித்தனத்தினால இது போன்ற ஆற்றல்கள் கண்டிப்பாகவே வீணாகும் அதனால மேசராசிக்காரங்க என்னைக்குமே சோம்பேறியாக இருக்கவே கூடாது பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்து செய்யும் போது அந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களோட பிடிவாத குணத்தினால வெற்றி வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் அதே போல எல்லா பாத்தீங்கன்னா அதிக கவனத்துடன் நகைச்சுவை உணர்வு உள்ளவங்கன்னு சொல்லலாம் குறும்புத்தனம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இயற்கையாகவே குழந்தை போல் எண்ணம் உள்ளவங்கன்னு சொல்லலாம் ஒரு சாதாரண விஷயத்த கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுற திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை தன்மையால் மற்றவங்களை இவங்க சீக்கிரத்திலேயே கவர்ந்து கொள்வாங்க அதே போல் மற்றவங்களோட கவலையை சீக்கிரத்தில் மறக்க செய்வாங்கன்னு சொல்லலாம் இவங்களோட பேச்சு திறமையால் அதுக்கப்புறம் மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாரு பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவான பாத்தீங்கன்னா போரின் கடவுள் என்று கூறப்படுவாங்க ராசியை பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆளப்படுவதால் இவங்களுக்கு தைரியம் அதிகமாகவே இருக்கும் இவங்க ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டா அந்த விஷயத்துல இருந்து என்னைக்குமே பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் எப்பவுமே அதிகமாகவே இருக்கும் அதே மத்தவங்க மற்றவங்க இந்த மேசராசிக்காரங்களை நம்பிட்டால் அவங்கள வந்து இவங்க என்னைக்குமே கைவிட மாட்டாங்கன்னு சொல்லலாம் அதே போல் பிரச்சனை என்று மற்றவங்க வரும்போது இவங்களை நம்பியவங்கள என்னைக்குமே இவங்க கைவிடவே மாட்டாங்க அவங்கள எப்பவுமே காப்பாற்றுவாங்கன்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் மேசராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஆண் ராசி என்று சொல்லுவாங்க அதே போல இவங்களுக்கு காதல் ரொமான்ஸ் என்று வரும்போது பழைய காலத்தின் முறைப்படி தான் இவங்க பழகிட்டு வருவாங்க உதாரணமாக பார்த்தீங்கன்னா பெண்களை தெய்வமாக மதிக்கிறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்கள் அவங்களுக்கு கஷ்டம் தராத வகையில இவங்கனால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே வருவாங்கன்னு சொல்லலாம் பொதுவாகவே ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பெண்களை ஒரு ராணி போல நடத்துவாங்கன்னு சொல்லலாம் இவங்களோட பாசத்தை கூட ஒரு வகையில கோபமாக தான் வெளிக்காட்டக்கூடிய நபர்களாக இந்த மேசராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க பொதுவாக இந்த மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல அதிக ஆர்வம் உடையவங்களாகவே இருப்பாங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும்னு நினைஞ்சுகிட்டே இருப்பாங்க குறிப்பா காதல் என்று வரும்போது இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆர்வம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும் இவங்களோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா எப்பவுமே உற்சாகத்துடனே இருக்கும் அதே போல அழகாகவும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் படைப்பாற்றல் திறனும் கொண்டவங்களாக இந்த மேசராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும் போதும் கூட அவங்க உண்மையிலேயே அந்த உதவி அவங்களுக்கு தேவையான இவங்க யோசிச்ச பிறகுதான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே வருவாங்க பொதுவாகவே இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எடுக்கும் எடுக்கும்போது எது சரி எது தப்புன்னு ஒரு ஆராய்ந்த பிறகே இவங்க உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல இவங்களுக்கு பாசிட்டிவ் ஆகவும் இதே விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இவங்களுக்கு நெகட்டிவையும் கொடுத்துக்கிட்டு வரும் அதே போல இந்த மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மன உறுதி கொண்டவங்கன்னு சொல்லலாம் இவங்களோட சுயமரியாதைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க இவங்களோட சுயமரியாதையை யாராச்சும் சீண்டும் போது அது யாரா இருந்தாலும் இவங்க தூக்கி வீசிடுவாங்க அதே போல் இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கண்டு பயப்படாமல் தயங்காமல் முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம் குறிப்பாக வாழ்க்கை துணைக்காக பெரிய விஷயங்கள் அதிர்ஷ்டமாக இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அவங்கள பாத்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே நேசிப்பாங்க பொதுவாக மேசராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஒரு போட்டின்னு வந்துட்டா இவங்க முதல்ல வந்து நின்றுவாங்கன்னு சொல்லலாம் கடுமையாக போட்டியில் உழைச்சி வெற்றிகளை இவங்க பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க அதே போல் ஒரு கடினமான போட்டியாக இருந்தாலும் சரி அதுலேருந்து இவங்க பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் போராடும் குணம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு திறன் இயற்கையாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் வெற்றி பெறுவதற்காகவே இவங்க குறிக்கோளாக எல்லா விஷயத்திலையும் செயல்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க பொதுவாகவே இவங்க செய்யும் எல்லா காரியத்திலையுமே ஒரு போட்டி திறனுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் அதுக்கப்புறம் இந்த மேசராசிக்காரங்க குடும்பத்தை அதிகமாக நேசிக்கும் தன்மை இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குன்னு சொல்லலாம் குடும்பம்தான் முதல்ல மித்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான் நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்க கோபக்காரராக இருந்தாலும் சரி தன்னோட குடும்பத்தை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்கவே மாட்டாங்க குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க மரியாதை கொண்டவங்களாக இருப்பாங்க குறிப்பா பாத்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க அவங்களுக்கு உண்டான மரியாதையை என்னைக்குமே கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் இவங்க பாத்தீங்கன்னா இவங்க இருக்கும் வரையில இவங்களோட குடும்பத்தை பாதுகாப்பாக வெச்சு நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமே நிறைய விஷயங்களை வெற்றியை இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரும் அதே போல இவங்களோட நகைச்சுவை கவர்ந்து கொள்வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் அவங்க ராசி பொறுத்து தனித்துவமான குணத்தை படைச்சவங்களாக இருப்பாங்க அந்த வகையில மேச ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் வாய்ப்பு அமையும் பாத்தீங்கன்னா பத்திரிகை சார்ந்த விஷயங்கள் கணித துறையில மருத்துவ கடை சுரங்கம் மருத்துவம் பொறியாளர் விளையாட்டு வாகனம் ரேடியோ ஆகிய பணியாற்றர்கள் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம் இந்த பணியில இவங்க யாராச்சும் ஈடுபட்டு வர்றவங்களுக்கு அதிக பணங்கள் கண்டிப்பாகவே கிடச்சிக்கிட்டு இருக்கும் குறிப்பாகவே இந்த ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கடகம் சிம்மம் விருச்சிகம் தனுசு மற்றும் மீன ராசிக்களுடன் கூட்டணி சேர்றதுனால தொழில் வாய்ப்புகள் இவங்களுக்கு மிக சிறப்புகளை கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும் இந்த ராசிக்காரங்க கூட நண்பர்களாக இருக்கும்போது அவங்கனால இவங்களுக்கு நிறைய நன்மைகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது செல்வ வளம்ங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் பொதுவாக மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மின்னல் வேகத்துல முன்னேறக்கூடிய தன்மை இவங்களுக்கு இயல்பாகவே இருந்துகிட்டு இருக்கு எதிலும் வெற்றி யோகம் தான் இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் தலை சிறந்த நபர்களாக வருவாங்க புகழ்பெற்ற நபர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தலைமையாற்றல் இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு செவ்வாய் கிரகத்தின் பார்வை இவங்களுக்கு இருக்கிறதுனால காரியங்களில் பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் மேச மிக சிறந்தவங்களாக இருப்பாங்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரத்த சோர்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே போல் உணவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க அதிக கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டு வரணும் அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி தண்ணீரை குடித்துக்கிட்டு வரணும்னு சொல்லலாம் பொதுவாகவே மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்றும் அதே போல் கடக ராசி அன்றும் பார்த்தீங்கன்னா சந்திராச தினத்தில் இவங்க விரதம் இருக்கிறது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு வரும் அதே போல இவங்களுக்கு உகந்த நாளாக இருக்கும் விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் அதிகமாகவே பெறக்கூடும் நல்ல குணங்கள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் ரொம்பவுமே அமைதியானவர்களாகவும் இருப்பாங்க ஒழுக்கம் நபர்களாக இருப்பாங்க மனித நேயம் கொண்டவங்களாக இருப்பாங்க தர்ம சிந்தனையை கொண்டவங்களாக இருப்பாங்க அதே போல மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ் வாழ்ந்து நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க பொதுவாகவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளங்கைங்கிறது ரொம்பவுமே பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே போல கை விரல் பார்த்தீங்கன்னா நீண்ட கை விரலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே போல தலையில தழும்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு முகத்துல மச்சங்கள் ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உடல் அதிக வெப்பம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும்னு சொல்லலாம் குறிப்பா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்கள் அதிக நாட்டங்கள் இருந்தாலும் அதில் திருப்திங்கிறது இவங்களுக்கு அடையறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அதே போல இவங்க காதலிக்கும் நபர்களே திருமணம் செஞ்சுக்கிற வாய்ப்பும் இவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும் அதே போல இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆண்மகனாக பிறக்கும் போது இவங்க பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணையை இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அதே போல் அவங்க கிட்ட இவங்க அதிகமான பாசத்தை காட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க இவங்களோட இல்லாத வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சிறிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட மனைவி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போய்கிட்டு வருவாங்க சில மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட அடிக்கடி சண்டை போடும் நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பொறாமை குணம் காட்டுறவங்களாக இருப்பாங்க எப்போவுமே தகராறு பண்ணும் எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தாம்பத்திய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சஞ்சலம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சில தீய பழக்கங்களை கொண்டவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களோட சுய ஜாதகத்துல தீமை கிரகங்களின் பார்வைகள் இருக்கும் போது இது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க அடிமையாகறக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் உயர் பதவிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா குடும்ப நபர்கள் கட்ட அன்பும் ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது புகழ்மிக்க நபர்களாக வரக்கும் அதிக வாய்ப்புகளும் இருக்குது நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்